ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி முப்பத்தி ஏழில் KANDHAR ANDHAATHI பாடல் முப்பத்தி எட்டு திருத்துளவாரி என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக இனிய இசை குரலை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
திருத்துளவாரி கல்போதுடன் சேண்மழை தூங்குஞ் சங்க திருத்துள வாரிதி கண்டுயிலா செயன் மாண்ட சிந்தை திருத்துள வாரன்னை செந்தூரையன் நல் செம்மேனி என்பு திருத்துள வார்சடை ஈசர் மைந்தா வினிச் செச்சை நல்கே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் முப்பத்தி ஐந்து பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. திருத்துளவார் துளசி மாலை அணிந்த திருமாலின் கருநிறத்துடன் இகல் போட்டி போடுகின்ற போதுடன் மாலை காலத்தோடு சேன் விண்ணிலிருந்து மழை தூங்கும் மழை விடாமல் பெய்கிறது. சங்கத்து சங்கு கூட்டங்கள் இருந்துல வசிக்கின்ற வாராதி சமுத்திரம் கண் துயிலா இடைவெளி இல்லாமல் முழுகிறது. செயல் மாண்ட சிந்தை இந்த பிரிவற்றமையினால் மெய் மறந்து இருக்கும் என் மனதை திருத்து ஆறுதல் புரிவதற்கு உள் ஆர் உரியவர் யார்? அன்னை பெற்ற தாயின் செந்தூரல் அன்னை செந்தில் பதியைப் போல் இருக்கிறாள். சிவந்த மேனியில் செம்மேனி சிவந்த மேனியில் எம்பு எலும்பு மாலையும் உதிர்த்துள்ள உதிர்க்கின்ற விபூதி பொடியும் படிய வார் நீண்ட சடையீசர் ஜடபாரத்தை உடைய பரமசிவன் மைந்தா குமரனை இனி இனிமேல் என்னால் இந்த விரக தாபம் தாங்க முடியாதனால் செச்சை நல்கி உன் வேட்சி மாலையை எனக்கு தந்தருள வேண்டும். பொழிப்புரை.
திருமேனியில் திருநீரும் எலும்பும் அணிந்த ஜடாதாரியன சிவனை குமரனை மழைக்காலமும் மாலை பொழுதும் சேர்ந்திருக்கின்றன. சமுத்திரம் ஓயாமல் முழங்குகிறது. என்னை தேற்றுபவர் யார்? பெற்ற தாயும் பகையாக இருக்கிறாள். இனி நீ தரித்திருக்கும் மாலையை தந்தருள வேண்டும் என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.